இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து பேச்சிப்பாறை டேமில் இருக்கோம். இந்த டேமில் வந்து நீங்கள் வந்து கன்னியாகுமரி வந்தீங்கன்னா இந்த டேமில் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. ஏன்னா வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக வியூ பாயிண்ட்ஸ் அண்டு எல்லா இடத்துலையும் பச்சை பசேல்னு இருக்கிற காடுக, சுற்றி மவுண்டன்ஸாக இருக்கும். இந்த ஸ்பாட்லாம் வந்து வந்தீங்கன்னா மறக்காமல் பார்த்துட்டு போங்க. இப்போ நீங்கள் கன்னியாகுமரி பார்த்துருப்பீங்க, நெக்ஸ்ட் அப்படியே வந்தீங்கனாலே பேச்சிப்பாறை டேம் வரும். ஆனால் இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி, சுற்றி மலைகளா, அங்கே பண்ணுற ரெயின் மழை வரத்துனால ஃபுல்லாக இந்த டேமில் தேங்கி வெளியே அவுட்டில் பயங்கரமாக போகுது. அதெல்லாம் ஒரு செம வியூ பாயிண்ட். நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. சொல்லுவேன், நீ எதனா சொல்ல போகிறேன்னா
நீங்களே சொல்லுங்க.
சொல்கிறேன் டி, பேசுகிறா எதனா பேசு. சும்மா சூப்பராக இருக்குது, இங்கே வந்து பார்த்துட்டு போங்க.
இங்கே வந்து எல்லாரும் பார்த்துருப்பாங்க. இங்கே நல்லா சூப்பராக இருக்குது. வியூலாம் தரமாக இருக்குது.
வேற
ஃபுல்லாக சுற்றி சுற்றி மலையாக தான் இருக்குது. வாங்க வே நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் வாங்க.
சுற்றி மலை. ஆனால் இங்கே ஆக்சிஜன் பயங்கரமாக இருக்குது, காற்றே ஒரு மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் செம டீப் காற்று, ஹை குவாலிட்டி தரமாக இருக்குது.
ஏன்னா சுற்றி மலை, சுற்றி மலை, சுற்றி மலை, சுற்றி மலை,
இங்கே வந்தீங்கன்னா பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
மலை.
நான் உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் காட்டுறேன்.
ம் ம்
சோடவி, இந்த மலையில் வாழ்கிறாங்க பற்றியா மக்கள்லாம், அவங்களாம் எப்படிடா வாழ்றாங்க, எப்படிடா இங்கே சர்வைவல் பண்ணுறாங்க?
ம் காலால் பண்ணுறாங்க.
டேய் நான் அது கேட்கலடா. இப்போ இங்கே பாரு, நம்ம ஊர்லனா பக்கத்தில் கடை இருக்கும், ட்ரெயின், பஸ்ஸு, ஸ்டாப்பு, அந்த வேலை பஸ்ஸஸ் வரும், ட்ரெயின் வரும். அது இல்லாமல் ஸ்கூட்டி, பைக்கு எங்கன்னா சுற்றின்னு இருக்கான். ஆனால் இங்கெல்லாம் பாரு, ஃபுல்லாக ஒரு ரோட்டில் எதுவுமே இல்லை, சுற்றி பார்த்தோன்னா தெரியும். இங்கெல்லாம் எப்படி அவங்க மக்கள்லாம் வாழ்கிறாங்க சொல்லு?
இங்கே மக்கள் ஜாலியாக வாழ்வாங்க.
ஜாலியாக வாழ்கிறாங்களா? பார்த்தா அப்படியே தெரியுது.
ஆமாம்
ஓ, நீ இயற்கையை ரசிச்சுன்னு.
ஆமாம், ஜாலியாக இயற்கையை ரசித்து ஜாலியாக சாப்பிட்டு ஜாலியாக இருக்க வேண்டியதான்.
ஆ ம் இது இங்கே காலங்காத்தால இருந்தால் டேரெக்டாக இங்கே டேமை பார்த்துன்னு என்ஜாய் பண்ணலான்றியா?
ஏந்தி இங்கே வந்து உக்காந்து நீட்டி குச்சின்னு ஜம்முன்னு ராஜா பகத் மாரி ஜாலியாக
அதுவும் கரெக்டுடா. இங்கேயே வந்தால் ஜாலியாக இருக்கும்ல.
மீன் பிடிச்சி அங்கேயே வறுத்து அங்கேயே சாப்பிட்டு ஜா
இதோ பாரு, காலைல எழுந்தவொடனே பின்னாடி இருக்கிற மலை பார்த்துன்னு அப்படியே வந்து ரோட்டில் ஒரு வாக்கு போயிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கும் மக்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பாருங்க மக்களே, ஒரு பைத்தியக்காசி வருது என்னன்னு பாருங்க.
Hi Blessy, how are you?
I'm fine.
இரு, உங்ககிட்ட கொஷின் கேட்கணும், நில்லு. இங்கே மக்கள்லாம் எப்படி சர்வே பண்ணுறாங்க தெரியாதா?
தெரியாது.
அப் இல்லை இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம்ல நம்ம, உனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸ்
நீ எத்தனை கிலோமீட்டர்?
தெரியாதா?
எதுவுமே தெரியாது.
பாருங்க மக்களே, எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி. மக்களே, உங்களுக்காக வந்து நான் வந்து டேம் கீழே நான் உங்களுக்காக எட்டு போயிட்டு வீடியோ எடுத்து காட்ட போகிறேன். எங்கள் அம்மா அப்பாலாம் பார்த்தாங்கன்னா கை கை ஊற்றுவாங்க என்ன. ஆனால் உங்களுக்காக நான் ரிஸ்க் எடுத்து கீழே வரைக்கும் போக போகிறேன். இதோ அந்த வேலை போயின்னுக்கிறேன். இங்கே பாருங்க, டேம் எவ்வளோ பெருசாக இருக்குது மக்களே. நம்மள ஒரு நம்ம ஒரு விலங்கு வந்து நம்மளை உத்து உத்து பார்த்துங்குது.
அங்கே பாருங்க மக்களே, உங்க ஃப்ரெண்டு.
அந்த விலங்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, உங்களுக்கு காட்டா. கேமராமேன் திருப்பி காட்டு பார்க்கலாம். மக்களே, உங்களுக்காக மக்களே இங்கே பாருங்க மக்களே, ஒரு அரிய வகை விலங்கு. மக்களே, இந்த விலங்கு கிட்ட மாட்டினீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது மக்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுதான் அரிய வகை தொட்டாச்சிலிங்கி இலைன்னு சொல்லி கேள்விப்பட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, தொட்டோடனே முடிச்சு பார்த்தீங்களா. இதெல்லாம் நம்ம ஊரில் பார்க்க முடியுமா? சொல்கிறேன், பார்க்க முடியுமாடா? இந்த பாருங்க, தொட்டவுடனே ஃபுல்லாக அமுங்கிச்சு மக்களே. இதுக்கு உயிர் இருக்கு மக்களே, பார்த்தீங்களா? இதால் ஆக்ட் பண்ண முடியுது. இதோ பாருங்க, இப்போ நான் தொட போகிறேன், தொட்டவுடனே பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு அரிய வகை தாவரம் மக்களே. இதெல்லாம் இதுமாரி மலையில அதுமாரி இடத்துல தான் நம்மளால் ப நிறைய பார்க்க முடியும். இதோ பாருங்க,
வீட்டுக்கு எடுத்துன்னு போலாமா?
இதோ பாருங்க மக்களே, இதோ.
டேய், அதுமாரி பண்ணக்கூடாதுடா, தப்புடா. அது வந்து என்னுடைய தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்போ நான் காட்ட போகிறேன். இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இதோ பாருங்க, இதோ பாருங்க, இதோ பாருங்க, என் தம்பியோட ஃப்ரெண்ட் அங்கே வந்து. இந்த டேமுக்கு வந்தீங்கன்னா இந்த குரங்கு கூடலாம் ஃபன் பண்ணிட்டு போங்க, கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதோ பாருங்க. ஆனால் இங்கே வந்து நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். வந்தீங்கன்னா ஜாலியான்ட்டு போங்க, அவ்வளோதான். நேச்சுரல் ஃபுல்லாக இந்த இடத்துல வந்து ரொம்ப ரசிக்கலாம். தண்ணி அப்படி வருது, பார்த்தீங்கன்னாலே தெரியும். எனக்கு தெரிஞ்சு வருஷத்தில் ஃபுல் டேவும் இந்த தண்ணி வந்து ஓடினே இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியோ கன்னியாகுமரி வந்தது ஒர்த்து தான் நினைக்கிறேன் இப்போ. ஆனால் தண்ணி வேகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வந்து நீங்கள் கன்னியாகுமரி வரீங்கன்னா இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டும் இந்த டூரிஸ்ட் பிளேஸையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும்.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்பாட் நம்ம அருவிக்கு போக போறோம். அருவிக்கு போயிட்டு அப்புறம் தொட்டி பாலம் போக போறோம். அதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனல்ல like, share, comment and follow பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அடுத்த வீடியோல பார்க்கலாம் கைஸ்.